இல்லை அக்கங்கிட்ட கூவ என் மாப்பிள்ளையில நான் தான் உங்கள் நெல்லை வேலு பேசுகிறேன். இன்றைக்கி இந்த பதிவு யாருக்குன்னா, வெந்து தணிந்தது காடு கூல் சுரேஷுக்கு வணக்கத்தை போடு அப்படி இந்த டைலாக்கை பேசுறது யாருன்னா நம்ம கூல் சுரேஷ் பேசுகிற எல்லாருக்குமே தெரியும். இன்றைக்கி அவரை பற்றி தான் வீடியோவில் பேச போகிறேன். என்ன பேச போகிறோம்னா, நம்ம தளபதி தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அன்பு அண்ணன் விஜய் அவர்களை வந்து கொஞ்சம் தாக்கி வந்து பேசியிருக்காரு கூல் சுரேஷுங்க. அதை பற்றி தான் நம்ம வீடியோவில் ஃபுல்லாக பேச போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், அப்போ தான் நான் பேசுகிற எல்லாமே தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரியா நண்பர்களே, இந்த கூல் சுரேஷன் இருக்கார்ல, கூல் சுரேஷனை வந்து இப்போ கட்சி ஆரம்பிக்க போகிறாங்க. வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் முதலமைச்சருக்கு நிற்க போகிறாராங்க. சரியா, தனியாக அவர் கட்சி ஆரம்பித்து நிற்க போகிறாராம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் கட்சியிலோட கொள்கை என்னென்னா, யாருக்கும் கட்சியில் வந்து கூட வரவங்களுக்கு கோட்ரு கோழி பிரியாணி கிடையாதான். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இலவசங்கிற பேரில் மக்களுக்கு எதுவும் கொடுக்க மாட்டாராம். கூட வரவனுக்கு ஏன் சோறே போட மாட்டாராம், அவரே சொல்லுதாருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஒயின் ஷாப்பையும் மூட போகிறாராங்க அவர். அதுக்கப்புறம் என்ன சொல்லுறாரு தெரியுமா, இப்போ புதுசாலாம் நிறைய பேர் வந்திருக்காங்க. ஒவ்வொரு பள்ளிவாசல்லையும் அங்கேயும் போயிட்டு குல்லாவை போட்டுக்கிட்டு வராங்க. எனக்கு அந்த மாதிரி குல்லாலாம் போட தெரியாது, நானும் குல்லா போட்டு யாரும் ஏமாற்ற மாட்டேன் அப்படிங்கிற இதில் நம்ம thalapathy vijay என்னன்னா சாட்டி பேசியிருக்காரு. அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காரு, யார் யாரெல்லாமோ கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க, மக்களுக்கு அது செய்யதையும் செய்யுங்காங்க, நான் எதுவும் செய்ய போகிறதில்ல, எனக்கு வந்து மக்கள் ஓட்டு போட்டு என்னை ஜெயிக்க வைப்பாங்கன்னு சொல்லி சொல்லுதாரு. ஏன்னே ஏ கூல் சுரேசனே, கூல் சுரேசனே, நான் ஒரு விஷயம் கேட்க, நீங்கள் முதல்ல யார்? நீங்கள் யார்? உங்களை வந்து எத்தனை பேருக்கு தெரியும்? மிஞ்சி போனால் ஒரு 500 1000 பேருக்கு தெரியுமா? ஆனால் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அன்பு அண்ணன் thalapathy vijay அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்தியா அளவில் உலக அளவில் நம்பர் 1 ட்ரெண்டிங்கில் இருக்கிற ஒரு உச்சபட்ச நடிகர். 250 கோடி ரூபா சம்பளத்தை துச்சமாக விட்டுட்டு மக்களுக்கு நல்லது செய்யணும், நம்ம அரசியலில் இருந்தால் மட்டும்தான் மக்களுக்கு 4 பேருக்கு நல்லது செய்ய முடியுங்கிறதுக்காகவே வந்து 250 கோடி ரூபாய் மட்டும் இல்லை, உச்சபட்சத்தில் இருக்கிற நம்பர் 1 டாப் ரேட்டிங்கில் இருக்கிற thalapathy vijay அண்ணே யாரா மக்களுக்கு சேவை பண்ணுங்கிற வந்திருக்காரு. சரியா, நீங்கள் இந்த பிக்கு பாஸ் போனீங்க, பிக்கு பாஸு அதில் போயிட்டு ஒழுங்காக வந்துல அதே ஒழுங்கா இல்லை, அங்கேயும் போய் பிக் பாஸ் விஜய் டிவியை குறை சொன்னீங்க. சரியா, அதுக்கப்புறம் வந்து இப்போ ஒவ்வொருத்தராக குறை சொல்லி கடைசியாக இப்போ வந்து thalapathy vijay அண்ணனே வந்து குறை சொல்ல ஆயிட்டீங்க. சரியா, நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் வந்து கட்சி ஆரம்பிக்கலாம் சரிதான், கட்சி ஆரம்பித்தா குறைஞ்சது ஒரு 10,000 பேரையாவது ஒரு கூட்டம் கிட்ட மாநாடு கீநாடு போடணும். அவங்க மாநாடும் போட மாட்டேன்னு சொல்லிட்டியா. அதுக்கப்புறம் என்னென்னா, உங்களை கூடி போனால் ஒரு 4 பேர் 5 பேர் தெரியும். என் ஊரில் உங்கள் போட்டோ காமிச்சு ஒருத்தர் காமிக்க, இது யாருன்னு இந்த ஆள் சும்மா வள வளன்னு பேசுகிறாங்க, யார் இந்த ஆள் அப்படின்னு கேட்கான். அந்த அளவுக்கு இருக்குது உங்கள் மார்க்கெட்டு நிலவரம். அதனால் நம்ம யார், நம்ம மூஞ்சி என்ன, நிலவரம் என்னன்ட்டு பார்த்து கொஞ்சம் பேசுங்க. தளபதி எங்கே, நெருப்பு எங்கே, பருப்பு எங்கே? ஏமனே தேவையில்லாமல் வந்து குல்லா போட்டால் தெரியாது, நடிக்க தெரியாதுங்க. ஏன்னே குல்லா வந்து யார் போடுதா? இப்போ இன்றைக்கி வந்து நம்ம இஸ்லாமிய அன்பு உள்ளங்கள், அன்பு சொந்தங்களுக்கு வந்து இன்றைக்கி வந்து ரம்ஜான் பண்டிகை வருது. அவங்க வந்து இஃப்தார் நோன்பு திறக்கிறதுக்காக வந்து தளபதி விஜயண்ணனை கூப்பிட்டுருக்காக. ஏன் அவர் மட்டுமா போனார்? இன்றைக்கி நம்ம மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் போனார், அண்ணன் சீமா அண்ணன் போனார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் எத்தனையோ பேர் போனாங்க. எத்தனையோ முதலமைச்சர் ஐயா போனாங்க, எடப்பாடி ஐயா போனாங்க, எத்தனையோ தலைவர்கள் போயிட்டு வந்திருக்காங்க. ஏன்னா இன்றைக்கி இஸ்லாமிய நண்பர்கள், இந்து, கிறிஸ்டின், முஸ்லீம் 3 நண்பர்களும் வந்து எல்லாம் ஒற்றுமையாக இருக்கணும். இவங்க கிறிஸ்மஸுக்கு இவங்க சர்ச்சுக்கு போவாங்க, இவங்க முஸ்லீம்ஸ் அவர்களோட இஸ்லாமியர்களோட பண்டிகைக்கு ரம்ஜானுக்கு இவங்க வந்து பள்ளிவாசலுக்கு போவாங்க. அதே மாதிரி இந்து ஃபங்க்ஷன்களுக்கும் இந்து ஃபங்க்ஷன் எல்லோரும் போவாங்க. எல்லோரும் ஜாதி மதம் எல்லாம் போய்கிட்டு இருக்காங்க. அதனால தான் வந்து அவங்க வந்து அந்த அந்த குள்ளா அணிஞ்சிட்டு பள்ளிவாசலுக்கு ஒரு கட்டுப்பாடு இருக்குது, அதை போட்டுட்டு தளபதி விஜயனே போனார். அதனால் நீங்கள் வந்து அதை குறையா வந்து பேசாதீங்க. மக்கள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மக்கள்லாம் வந்து அதி புத்திசாலி, சரியா? நம்ம தான் வந்து அறிவாளிங்கிற மாதிரி பேசக்கூடாது. சில நேரத்தில் பின்னாடி விலைகளை பார்த்துக்கோங்கண்ணே, ரொம்ப சங்கடம்னே, சரியா? ஏதோ நான் சொல்லிவிட்டேன். சரி, ரைட் நம்பர் எல்லாம் மாப்பிள்ளைலாம் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும் நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல்லை அமைக்கிருங்க. நன்றி, வணக்கம்.